கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் இருக்கும் இடத்தில் தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட வேண்டும் என ஆலய தலைவர் டாக்டர் பார்த்திபன் கோரிக்கை விடுத்தார். தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் 130 ஆண்டுகால வரலாற்றை கொண்டதாகும் என்றும், இவ்வாலயம் அமைந்துள்ள நிலம் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானதாகும் என அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் இந்த நிலத்தில் பள்ளிவாசல் கட்ட சம்பந்தப்பட்ட நிறுவனம் திட்டமிட்டுள்ளது என சுட்டிக்காட்டிய அவர், இதனால் ஆலயத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என்றார். குறிப்பாக ஆலயத்தை உடைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆலயத்தை உடைக்கக்கூடாது என்றும், இந்த ஆலயம் தற்போது அமைந்துள்ள இதே இடத்தில் தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட வேண்டும் என பார்த்திபன் கூறினார். இதுதான் ஆலய நிர்வாகத்தின் கோரிக்கையாக உள்ளது என்றும், இதன் அடிப்படையில்தான் கோலாலம்பூர் மாநகர் மன்ற மேயர் டத்தோஸ்ரீ மைமூனா இன்று ஆலயத்திற்கு வந்தார் என குறிப்பிட்டார். ஆலயம் உடைக்கப்படாது என்றும், ஆலயம் வழக்கம் போல் செயல்படும். இவ்வாலயத்திற்கு மாற்று இடம் கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடரும் என அவர் கூறினார். எங்களை பொறுத்தவரையில் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் அனைத்து இனமும் அண்ணன் தம்பி போல் வாழ்ந்து வருகிறோம். பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்றால் அருகில் உள்ள நிலத்தில் அதனை கட்டலாம். இதுதான் இன ஒற்றுமையாகும். ஆகவே ஆலய நிர்வாகத்தின் கோரிக்கையை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று டாக்டர் பார்த்திபன் மேலும் கூறினார்.